Welcome to magic voice. போன வீடியோவில் எதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, நான் உங்கள் தாத்தாவை மீட் பண்ணணும், கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் சரி ஓகே அப்படின்னு ஹீரோ சொல்லிடுறான். இப்போ ரெண்டு பேரும் பேசிலாம் முடிச்சதுக்கப்புறமா ஹீரோ கிளம்புறான். ஹீரோ வழி அனுப்பி விடுறதுக்காக ஹீரோயின் கீழே வர்றா. ஹீரோக்கு போகவே மனசில் இப்படியோ அப்படியோ அந்த பக்கமும் போயிட்டு மறுபடியும் ஹீரோயின் கிட்டே வந்து இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு நியூவாக ஐஸ்கிரீம் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், எப்போலேருந்து நீங்கள் இவ்வளோ லவர் பாயாக மாறினீங்க? சரி சரி வாங்க போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்காங்க. ரோட்டில் நடந்து போகும்போது கூட ஒரே கொஞ்சல்ஸ் தான். ஐஸ்கிரீம் கடையில் போய் உட்காந்து ஒரே ஐஸ்கிரீமை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ரொம்ப நேரமாக ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி தாத்தாவை காமிக்கிறாங்க. தாத்தா கிட்டே ஹீரோ வந்து இந்த மாதிரி ஹீரோயின் உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னா அப்படின்னு சொல்கிறான். தாத்தாவும் அப்போ நம்ம கம்பெனியில் ஒரு பார்ட்டி வரப்போகுது இல்லையா, அதுக்கு அவளை கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாரு. நேராக ஹீரோ ஹீரோயினை தான் பார்க்க வரான். ஆமா, நீ என்னமோ எங்கள் தாத்தாவை யாருன்னே தெரியாதுன்னு சொன்னா, ஆனால் அவர்கிட்ட கேட்டால் அவர் ஒன்றும் நீயும் ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்றாரு. சொல்லு, எப்போ மீட் பண்ணீங்க, எப்படி மீட் பண்ணீங்க அப்படின்னு ஹீரோ கேள்வியாக கேட்டு தள்ளுறான். டென்ஷனான ஹீரோயினும் ஹீரோ காலையிலே எட்டி ஒரு மிதி மிதிச்சுட்டு, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் உங்க தாத்தாவை எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொன்னா நம்ப மாட்டீங்களா அப்படின்னு கோவத்துல போயிட்டு இருக்கா. சரி சரி கூல் வா போலாம். தாத்தா உன்னை எங்கள் ஃபேமிலியோட கம்பெனி ஃபங்க்ஷன் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு. அங்கே நிறைய ரிச்சான பர்சன் வருவாங்க, அதுக்கான மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிகிட்டு போகிறான். ஹீரோயின் நான் வேணா தனியாக போய்கிட்டேன் அப்படின்னு கேட்குறா. அதெல்லாம் முடியாது வா அப்படின்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஷாப்புக்கு ஹீரோ கூட்டிகிட்டு போகிறான். ஹீரோயினும் நிறைய ட்ரெஸ்ஸை ட்ரையல் பண்ணிட்டு வரா. ஆனால் ஹீரோ ஒவ்வொன்றுக்கும் இதில் கை இல்லை அதில் கால் இல்லை நிறைய குறை சொல்லிட்டே இருக்கான். கூட சேர்ந்து ஹீரோயினோட ஃப்ரெண்டும் செமையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. இதுல டென்ஷனான ஹீரோயின், நீங்க ரெண்டு பேரும் ஆணி பிடுங்க வேண்டாம், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் அவ வீட்டுக்கு டிராப் பண்ண ஹீரோ வர்றான். அங்க தேகா நின்றுட்டு இருக்கான். நீ இங்க என்னடா பண்ற அப்படின்னு ஹீரோ கேட்க, நான் டடாவை பார்த்து பேச வந்தேன் அப்படின்னு தேகா சொல்றான். என்ன டடாவா, அவகிட்ட நீ எதுக்கு பேசணும் அப்படின்னு ஹீரோ கோவப்பட, ஹீரோயின் பரவாயில்ல நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுறா. இப்போ ஹீரோயினும் தேகாவும் தனியா நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, அவன் சரியான சிடுமூஞ்சி, சொல்லப்போனா அவன் ஒரு ரோபோ, அவனையும் ஒரு பொண்ணு எப்படி லவ் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்காக தான் நான் உங்களை ஃபாலோ பண்ணேன், மற்றபடி எனக்கு எந்த தப்பான எண்ணமும் இல்லை அப்படின்னு தேகா சொல்றான். நீங்க நினைக்கிற அளவுக்கு அவர் ரொம்ப மோசம்லாம் கிடையாது, பார்க்க தான் சிடுமூஞ்சமா இருப்பாரு, ஆனா மனசளவுல அவர் தங்கம் அப்படி இப்படின்னு ஹீரோவை பத்தி புகழ்ந்து பேசிட்டு இருக்கா ஹீரோயின். இப்ப தேகாவுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு, ஹீரோயின் ஹீரோவை ரொம்ப லவ் பண்றா அப்படிங்கிறது. தேகா அப்படியே சிரிச்சுட்டே நின்னுட்டு சரி ஓகேங்க பரவாயில்ல, ஜீசுக்கு அடுத்த கான்சர்ட் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு தேகா சொல்றான். அவ்வளவுதான், ஹீரோயின் மூஞ்சில சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. ஹீரோயினும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு இருக்கா. இது தூரமா இருந்து பார்த்த ஹீரோ என்ன நடக்குது இங்க அப்படின்னு விறுவிறுன்னு வேகமா வர்றான். அட ஏங்க ஒரு thanks தான் சொன்னேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. சரின்னு தேகாவும் அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்ப ஹீரோ ஹீரோயின் கிட்ட, நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணதான் எனக்கு தெரு தெருவா பலூன்லாம் கட்டி தூக்கிட்டு அலைய விட்டேன், ஆனா அவன் ஒரு சாரி கேட்டுதான் அவனை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு கேக்குறான். நீங்களும் அவரும் ஒன்னா, அது மட்டும் இல்லாம அவர் சாரி கேட்டாரு, மன்னிச்சுட்டேன். நான் என்ன அவரை திரும்ப பார்க்கவா போறேன் அப்படின்னு ஹீரோயின் கேட்கறா. ஓ, நீ திரும்ப பார்க்க வர செய்வியா அப்படின்னு ஹீரோ டென்ஷன் ஆகுறான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினா அவளோட ஃப்ரெண்டு அந்த பார்ட்டிக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கா. பார்ட்டி நடக்கிறதுனால வந்துருச்சு. ஹீரோயினுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, அங்க எல்லாம் பணக்காரவங்களா இருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி. இங்க ஹீரோ அதே நேரத்துல ரொம்ப பிஸியா இருக்கான். ஹீரோக்கு ஹீரோயின் கால் பண்றா. நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே எல்லா வேலையும் விட்டுட்டு ஹீரோ வேகமா வெளியே போய் பாக்குறான். ஹீரோயின் கார்ல இருந்து இறங்குறா. ஹீரோ அப்படியே பார்த்துட்டு சந்தோஷத்துல மலைச்சு போயிடுறான். ஏன்னா ஹீரோ எதிர்த்து பார்த்த மாதிரியே ஒரு காஸ்டியூம்ல தான் ஹீரோயின் வந்திருப்பா. ஹீரோ இப்படி குறுகுறுன்னு பாக்குறத பார்த்துட்டு, ஆமா ஏன் என்ன இப்படி பாக்குறீங்க, ஏதோ சொதப்பிட்டனா அப்படின்னு கேக்குறா. இல்ல இல்ல, பார்க்க ரொம்ப தேவதை மாதிரி அழகா இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்ப ஹீரோ ஹீரோயினை கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு வர்றான். ஹீரோயினுக்கு ரொம்ப ஆக்வர்டா இருக்கு, எல்லாரும் நம்மளையே பாக்குற மாதிரி அவளுக்கு ஒரு ஃபீலு. ஆமா நீங்க எதுக்கு இப்ப ஏன் கூடயே வந்துட்டு இருக்கீங்க, போங்க உங்க கெஸ்டெல்லாம் இன்வைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. பேசாம வா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது ஹீரோவோட ஃப்ரெண்ட் ஆப்போசிட்ல வந்துடுறான். நீ போய் உன்னோட கெஸ்டெல்லாம் வந்து வரவேற்றுக்கோ, நான் வந்து இவளை பாத்துக்கிறேன், நான் ஹீரோயினுக்கு கம்பெனி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே ஹீரோ சரின்னு தன்னோட ஃப்ரெண்டுகிட்ட ஹீரோயின் விட்டுட்டு அவன் பாட்டுக்கு அவன் கெஸ்ட்டை வந்து இன்வைட் பண்ண போயிடுறான். என்னாச்சு, ரொம்ப பதட்டமா இருக்கீங்களோ அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு கேட்க, ஆமா ஆமா என் ஃபேஸ்ல அப்படியே தெரியுதா என்ன அப்படின்னு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கா. ஆமா லைட்டா, எதுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க, உங்களோட ஹீரோ பக்கத்துல தானே இருக்காரு, ஏதாவது பிரச்சனைனா உடனே ஓடி வந்து நிக்க போறாரு, அவ்வளோதானே அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொன்னதுமே ஹீரோ அப்படியே ஹீரோயினை பாக்குறா. ரெண்டு பேரும் மாறி மாறி லுக் விட்டுட்டு இருக்காங்க, கண்ணும் கண்ணும் நோக்கியா அப்படிங்கிற மாதிரி. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத ஹஞ்சு பாக்குறா. அவளுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அதே நேரத்துல ஹீரோயினுக்கு ரொம்ப கால் வலிக்கவே ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு இடத்துல வந்து உட்காந்து அவ காலை அமுத்தி விட்டுட்டு இருக்கும்போது அங்க ஹஞ்சு வர்றா. உன்ன மாதிரி பொண்ணுங்கெல்லாம் ஏன் ஹீரோ பின்னாடி சுத்துறாங்க எனக்கு இப்பதானே தெரியுது, சொத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்கல்ல, ஒரு மணி நேரம் அவன் ஸ்டேட்டஸ்க்கு ஈடு கொடுத்து உன்னால இருக்க முடியல, உனக்கு ஹீரோ கேக்குதா, இதுல லவ் வேற, ஒழுங்கா அந்த டேட்டிங்கை விட்டுட்டு ஓடி போயிரு, உன்ன மாதிரி லோ கிளாஸ் ஆட்களை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஹஞ்சு சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கிற ஹீரோயினுக்கும் கண்ணு கலங்குது. இருந்தாலும் கெத்தை விட்டு கொடுக்காது கூடாது இல்லையா. இங்க பாரு, ஹீரோ கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தரை லவ் பண்ண வைக்க முடியாது. அது மட்டும் இல்லாம தாத்தா சொன்ன ஒரே காரணத்துக்காக ஹீரோயினை லவ் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. ஹீரோக்கு என்ன பிடிக்கும், எனக்கும் ஹீரோவை பிடிக்கும், பிடிச்சதுனால தான் நாங்க லவ் பண்றோம். ஒருவேளை உனக்கு ஹீரோவை பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை நீ ஹீரோ கிட்ட போய் சொல்லணும். அதை விட்டுட்டு ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட வந்து வத்தி வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்துடுறான். டடா நீங்க இங்கே என்ன பண்றீங்க, வாங்க போலாம் அப்படின்னு கூப்பிடும்போது, பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கேன், தாத்தா வந்தா மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறா ஹீரோயின். உடனே ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஹஞ்சுவை கைப்பிடிச்சு நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு தரத்தரன்னு இழுத்துட்டு போயிடுறான். ஆனா அந்த ஹஞ்சு ஹீரோ ஃப்ரெண்டோட கையை தட்டி விட்டுட்டு போயிடுறா. இப்போ ஹீரோட ஃப்ரெண்டும் ஹீரோ கிட்ட இந்த மாதிரி ஹஞ்சுவும் டடாவும் மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொன்னதுமே ஹீரோ உடனே ஹீரோயினை பார்க்க வரான். ஹீரோயின் டல்லா இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு, உன்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. சரி சாப்பிட்டியா, உனக்கு பசிக்குதா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, நான் இன்னும் சாப்பிடல, பசிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி வா அப்ப போலாம் அப்படின்னு ஹீரோ கூப்பிடுறான். உடனே ஹீரோயின் அவ கையை கொடுக்குறா. ஹீரோ அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான், என்ன அவளாவே கை தரா அப்படிங்கிற மாதிரி. இப்ப ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிட்டு அப்படியே உள்ள வர்றாங்க. ஆமா உனக்கு என்ன ஆச்சு, அப்பா கையை பிடிக்கும் போது வேண்டான்னு சொன்னேன், இப்ப நீயே பிடிச்சிருக்க அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது அப்ப வேண்டான்னு தோணுச்சு, இப்ப வேணும்னு தோணுது, பேசாம வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட உட்கார்றாங்க. அந்த இடத்துக்கு தேகாவோட அம்மா வர்றாங்க. உடனே ஹீரோயினை பார்த்து, அம்மா நீ என்ன ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவன் தான் பெத்த தாயவே கண்டுக்காம சுத்திட்டு இருக்கான், இதுல உன்னை கல்யாணம் பண்ணுவான்லாம் கனவுல கூட நினைக்காத அப்படின்னு ரொம்ப இலக்காரமா பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு ஹீரோவோட அம்மா வந்துடுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேர் முன்னாடி இப்படிதான் பேசுவீங்களா, சொல்றத சொல்லிட்டுல இங்கிருந்து கிளம்பி போ அப்படின்னு அவங்க சத்தம் போட்டுறாங்க. உடனே அந்த தேகாவோட அம்மாவும் கிளம்பி போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு ஃபேஸே அப்படி சோகமாயிருது. இதை கவனிச்சுட்டு ஹீரோவும் இதான் என்னோட அம்மா அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறான். வணக்கம் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, இங்க வேற யாரும் ஒன்றும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ எப்பவும் போல கேஷுவலா இரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இங்க நிறைய கெஸ்ட் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஹீரோவை ஒவ்வொருத்தட்டையா இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் அப்படி பார்த்துட்டு இருக்கா. ஒரு டைம்ல ஹீரோ தனியா இருக்கும்போது ஹீரோவோட அம்மா போய், நீ என்ன எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணுகிட்டயே இருக்க, எல்லாரும் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, வர்ற கெஸ்ட்டை கவனிக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம், கொஞ்சம் பார்த்து கவனமா இரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹார்ஸா பேசிடுறாங்க. இது ஹீரோயின் காதுலயே விழுந்துருது. ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்களே, நமக்கு மட்டும் ஏன்டா அப்படி நடக்குதுன்னு யோசிச்சவ நம்ம இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாது கிளம்பணும்னு நினைச்சிட்டு ஹீரோ கிட்ட வந்து நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்றா. ஹீரோயினால இந்த ஹீரோவோட ஒரு நாள் அந்த பார்ட்டியை சமாளிக்கிறதே அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.